ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான பிரண்டையை பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பிரண்டையை பயன்படுத்தி ஊறுகாய், பொடி, துவையல் இப்படி நிறைய வந்து நம்ம வீடியோஸை அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி அதை பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை மட்டும் இல்லை, நம்ம வந்து முருங்கைக்கீரை, வேப்பம்பூ அப்படின்ற மாதிரி ஹெல்த்தியான நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும் போது எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த பிரண்டை க்ளீன் பண்ணுறது கூட நான் ஊறுகாய் பிரண்டை ஊறுகாய் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரண்டையை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பிரண்டையை எடுத்து இந்த நிறம் மாறுற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கி இதை எடுத்து ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு என்னென்ன வதக்கணுன்றது நம்ம பார்க்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதே அளவுக்கு பூண்டும் எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு ஒரு அரை துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். இதையும் நல்லா வதக்குங்க. நல்லா வந்து இது அப்படியே அந்த கண்ணாடி மாதிரி ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிட்டு கூடவே ஒரு பிடி கருவேப்பிலையும், இந்த கொத்தமல்லியில் தண்டு பகுதிகளை எப்போவுமே வீண் செய்யாதீங்க, அதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையும் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பிரண்டை எல்லாத்தையும் சேர்த்து இஞ்சி எல்லாம் சேர்த்து நம்ம செய்யும் பொழுது ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சட்னியாக இது இருக்கும். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காவை சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கி எடுத்து வச்சிடுங்க. இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்கலை. புளி விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்து அரைச்சி எடுத்தால் நம்ம பிரண்டை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க.